ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆம்பூர் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆம்பூர்னாலே ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி தான். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்கும். அது மாதிரி ஆம்பூருக்கு பிரியாணி தான் ஸ்பெஷலு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆம்பூரை கிராஸ் பண்ணி போகிறவங்க யாரும் அந்த பிரியாணி மிஸ் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக சாப்பிட்ருப்பாங்க. அதுபடி இது எப்படி செய்கிறாங்கன்னு கேட்டு நான் அது மாதிரி செஞ்சுருக்கேன். ஆம்பூர் பிரியாணியோட ஸ்பெஷலே மிளகா போட மாட்டாங்க, மிளகாய் தூளும் போட மாட்டாங்க. காஞ்ச மிளகாயை தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி சேர்க்குறாங்க. அதுதான் இதோட ஸ்பெஷல். அதுவும் இல்லாமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனித்தனியாக தான் அரைக்கிறாங்க. பூண்டு தனியாக, இஞ்சி தனியாக, தனித்தனியாக அரைச்சி அதை சேர்க்குறாங்க. நான் அரை கிலோ அளவு நான் எடுத்திருக்கேன். அரை கிலோ மட்டன், அரை கிலோ அரிசி. பூண்டும் இஞ்சியும் பேஸ்ட்டு ரெண்டுமே சேர்த்து 75 கிராம். வெங்காயம் வந்து 75 கிராமு, தக்காளி 75 கிராம், கொஞ்சம் கைப்பிடி அளவு புதினா. இப்போ எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டுட்டு இப்போ பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க எண்ணெயில். இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி ஸ்லைஸாக பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். கண்ணாடி பதத்துலலாம் இருக்க வேண்டாம். இது பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அதனால் அப்பப்போ கலந்து விட்டுட்டு பொன்னிறமாக வதக்கி விடுங்க. பிரியாணி வந்து இந்த மாதிரி பாத்திரத்திலே செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். குக்கரில் செய்யாதீங்க. இந்த மாதிரி செய்யும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வருது வெங்காயம். இன்னும் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விடலாம். இப்போ வந்து நல்லா கலர் மாறிச்சு. பூண்டு பேஸ்ட்டை முதல்ல சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து 75 கிராம் நான் போட்டிருக்கேன். ஒரு கிலோவுக்கு 150 கிராம் போடுங்க. இப்போ அரை கிலோன்றதுனால 75 கிராம் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு வந்து நல்லா வாசம், பச்சை வாசம் போகிற வரைக்கும் முதல்ல பூண்டு போட்டு வதக்கி விடலாம். இப்போ நல்லா பூண்டு வாசம் போன பிறகு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி போட்டு இஞ்சியும் தனியாக இந்த மாதிரி வதக்கலாம். இதுக்கு மட்டும் நீங்கள் தனித்தனியாகவே அரைச்சிக்கோங்க, ஒன்றா சேர்த்து அரைக்காதீங்க. இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சி போட்டிங்கன்னா தான் அந்த கரெக்டான டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், இஞ்சியும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அடி பிடிக்காமல் இருக்கும், அதனால் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் நான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்ச மிளகா பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். அதை ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து மிளகா பேஸ்ட் வந்து அதில் சேர்த்துக்கலாம். நம்ம தூளெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதுவே நல்லா கலர் கொடுக்கும். ஃபுட் கலருமே நம்ம சேர்க்காம இருக்கலாம். ஃபுட் கலர் போடாமல் இது நல்லா கலர் கொடுக்குது இந்த மிளகாய் சேர்த்தாலே. இதையும் நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒவ்வொன்றும் போட்ட பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விடுங்க. அதுதான் கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ உப்பு போட்டிருக்கேன். நான் மட்டன் வந்து 2 விசில் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அதனால் இதில் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. மறுபடியும் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது.
பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. அடியும் பிடிக்கல, நல்லா கிளியராக இருக்குது, அடியும் பிடிக்காது. அப்போ தான் நம்மளுக்கு பிரியாணி போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ கைப்பிடி அளவு புதினா போட்டுக்குங்க. அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இதுவும் நல்லா புதினாவும் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வர வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. அதுலேருந்தும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நம்ம வதக்கலாம். ஏன்னா புதினாவும் நம்ம போட்ட உடனே வேறு எதுனா போட்டோம்னா பச்சை வாசம் அப்படியே வரும். அது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வேக வச்ச கறியை மட்டும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். 1/2 கிலோ மட்டன் வந்து இந்த மட்டனை எடுத்து தனியாக போட்டுக்கலாம். அந்த தண்ணி இருக்கட்டும். ஏன்னா 2 விசில் போதும்னு ஏன் வச்சுருக்கேன்னா, இப்போது இதில் கொஞ்ச நேரம் நல்லா வேக விட போகிறோம். அப்போ தான் அந்த காரம் உப்பு எல்லாமே வந்து மட்டனில் உங்களுக்கு இறங்கும். நம்ம அப்படியே குக்கரில் போட்டுட்டு உடனே அரிசியை போட்டோம்னா அதோட காரம் உப்புலாம் இறங்காமல் இருக்கும். அதனால இதில் கொஞ்ச நேரம் வேக வைக்கிறதுக்காக நான் அதில் 2 விசில் மட்டும் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம அதை போட்டு வதக்கின பிறகு மறுபடியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மீதி குக்கரில் இருக்கிற தண்ணியை விட்டுட்டு அதிலே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. அந்த தண்ணி ஃபுல்லாக அது வெந்து வரட்டும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டேன். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு அப்படியே வேக விட்டுருங்க. சும்மா மட்டன் வந்து தனியாக பிரிஞ்சு மர மாதிரி நல்லா வெந்துடுச்சு பஞ்சு போல். பாருங்கள், கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நான் ஒரு பாவசர் 1/2 கிலோ அரிசி போட்டிருக்கிறதுனால இப்போ 1.5 பாவசர் நான் தண்ணி ஊற்றுறேன். 1.5 பாவசர் ஊற்றிட்டு இப்போ தேவையான அளவு தயிர் விட்டுக்கலாம். தயிர் ஒரு 50 கிராம் போட்டிருக்கேன். அதுவும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுங்க. இப்போ தயிர் கொதிக்கட்டும். தயிர் தண்ணி எல்லாமே சேர்த்து இந்த தண்ணி கொதித்த பிறகு நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்ச அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அரிசி போட்ட பிறகு நம்ம நிறைய முறை கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது. அரிசி போட்டு 2 முறை கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே வேகட்டும், ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறம் அதை அப்படியே விடுங்க. கொஞ்சம் திக்கான பிறகு ஒரு முறை இன்னொரு முறை கலந்து விடுங்க. ஏன்னா பிரியாணி நிறைய முறை கலக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கலக்காமல் இருந்தால் தான் டேஸ்ட்டும் இருக்கும். பாருங்கள், திக்கானவரை ஒரு முறை மட்டும் இப்படி கலந்து விட்டுட்டு அப்படியே வேக வச்சுட்டே இருங்க. இப்போ நமக்கு தொடர்ந்து இப்படியே வேக வச்சுட்டே இருந்தோம்னா தயிர் அந்த தண்ணி ஃபுல்லாக இழுத்துட்டு அரிசியும் தண்ணியும் சமமாக ஆகிடும். அந்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வேக வச்சுட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சமமாக வந்துடுச்சுங்களா, தண்ணியே இல்லை. இந்த நேரத்தில் நம்ம அந்த அடுப்புலேருந்து இறக்கிட்டு தோசை தவா மேலே தம் போட்டுடலாம். இந்த குண்டாவை தூக்கி அப்படியே நம்ம தோசை தவா மேலே வச்சிடலாம். மேலே வந்து 2 ஸ்பூன் நெய் விட்டுருங்க. அது தோசை தவா மேலே தூக்கி வச்சுட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு மேலே வந்து சுடு தண்ணி வச்சு மூடி வச்சுட்டு அப்படியே ஒரு 15 நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பரான பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. நீங்கள் அதுக்கப்புறம் கலந்து விடவே தேவையில்ல. ஒரு 15 நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்க்கும்போது சும்மா பொல பொல பொலன்னு பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிருந்துச்சுங்க. பாருங்கள், நல்லா பல பலன்னு இருக்குது. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கரெக்டான ஸ்ட்ரக்சரில் வந்துச்சு. நீங்களும் இதை பார்க்குறீங்க, இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக வந்தது. கரெக்டான அளவும் நான் இதில் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் செய்யலாம். நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் இந்த வீடியோவே நான் அப்லோட் பண்ணேன். இன்றைக்கி மேடே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.